அந்த டிராகன் ஃப்ரூட்ஸ் தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து பார்த்திங்கன்னா மானியமும் கொடுக்குதுங்க. நிறைய பேர் நீங்கள் தோட்டக்கலைத்துறையில் அக்ரிகிட்ட கேட்டனாவே சொல்லுவாங்க. இந்த அரசு மானியமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு மேலே இந்த தோட்டம் போட்டிருக்காங்க. ஒரு 1.25 ஏக்கரில் இந்த தோட்டம் அருமையாக இருக்குது, அழகாக இருக்குங்க. VILLAGE BRO TV நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம வில்லேஜ் ப்ரோ டிவியில் டிராகன் ஃப்ரூட்ஸ் தோட்டம் தாங்க பார்க்க வந்திருக்கிறோம். நிறையா மக்கள் இதேமாரி விவசாயம் பண்ணும்போது, நம்ம மாற்று விவசாயம் பண்ணும்போது அந்த டிராகன் ஃப்ரூட்ஸ் தோட்டம்லாம் வந்து போடும்போது நம்மளுக்கு நிறையா வருமானம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிராகன் ஃப்ரூட்ஸ் தோட்டத்தால் நிறையா வருமானங்கள்லாம் வரும். அதால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிராகன் ஃப்ரூட்ஸ் தோட்டம்லாம் நீங்கள் நிறையா பேர் விரும்பி போடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான செலவுகள் கொஞ்சம் ஆகுங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசும் வந்து பார்த்திங்கன்னா மானியமும் கொடுக்குது. அந்த மானியமும் நீங்கள் அரசு அக்ரிகிட்ட கேட்டனால அவங்களே சொல்லுவாங்க. இதுமாரி டிராகன் ஃப்ரூட்ஸ் தோட்டம் போட்டிருக்கீங்களா? நான் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நிலத்தில் என்ன பயிர் வச்சுருக்கீங்கன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அருமையாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிராகன் ஃப்ரூட்ஸ் செடியை பார்க்கும் போதே அருமையாக இருக்குங்க. இதில் தான் அந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா டிராகன் ஃப்ரூட்ஸ் பழம் வந்து நம்ம பழுக்குங்க. அது மருத்துவ குணம் இருக்கிற அந்த டிராகன் ஃப்ரூட்ஸ் பழம் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் ரேட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ரேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொள்முதல் ஆகுங்க. இந்த பழம் தோட்டத்தில் இருக்கும்போது அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிராகன் ஃப்ரூட்ஸ் செடியெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க.